அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
மனத்தோட வாழற வரைக்கும் அவனுக்கு எல்லா வேற்றுமைகளும் இருக்கும். மனசை தாண்டி ஆத்மாவண்ட போகும்போது அவனுக்கு வேற்றுமை போயிடும். எல்லாம் ஒன்று தான், எல்லா ஜாதியும் ஒன்று தான், எல்லா மதமும் ஒன்று தான் அப்படின்ற மனோபாவம் வந்துடும். அது எப்போ வரும் அவனுக்கு அப்படின்னா உச்சக்கட்ட ஞானத்தில் வரும். அது அஞ்ஞானத்தில் வராது. பிழப்புக்காக மதத்தில் இருக்கிறவனுக்கு வராது. கடவுளுக்காக பாடுபடுறான் பாரு, அவனுக்கு வரும். அப்படிப்பட்ட நிலையை வந்து ஒவ்வொருத்தனும் உயர்த்திக்கணும். யாரு ஜாதியும் உயர்ந்தது கிடையாது, யாரு ஜாதியும் தாழ்ந்தது கிடையாது, யாரு மதமும் உயர்ந்தது கிடையாது, யார் மதமும் தாழ்ந்தது கிடையாது. ஒரு மதம்ன்றது அந்த வழிபாட்டுக்காக வச்சுக்கிறத தவிர கடவுளுக்காகவே வைக்கல மதம். ஆனால் மனுஷன் மதம் பிடிச்சி போய் அலைஞ்சுன்னுக்கிறான் இன்னைக்கு. அது இருக்கக்கூடாது. அதை தான் இப்போ கூட சொன்னேன் நான். எல்லா தாயும் சிறந்த தாய் தான். ஒரு குழந்தைய பெற்றாங்கன்னா அவ தாய் தானே. உன் தாய் ஒஸ்தி என் தாய் ஒஸ்தி எல்லாம் ஒரு கிடையாது. எல்லா தாயும் தாய் தான். அது மாதிரி எல்லா மதமும் மதம் தான். எல்லா மதத்திலையும் அற்புதமான கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க மகான்கள். ஆனால் அதை மறந்து பிழப்புக்காக மதத்தை எடுத்துக்கின்னு தெரிஞ்சான்னா அது அவன் கடவுள் வழிபாட்டில் இல்லை, பிழப்பில் இருக்கிறான்னு அர்த்தம். கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவன் நடுரோட்டுக்கு வரமாட்டான். பொழப்புக்கு இருக்கிறவன் மதத்தை எடுத்துக்கின்னு ரோடெல்லாம் சுற்றுவான். இதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடந்துக்கின்னு இருக்குது. அதனால மதத்தை மறந்துடுங்க, தெய்வத்தை வழிபடுங்க, கடவுளை சுமங்க, ஜாதி மதத்தை மறங்க, கடவுளை நினைங்க. அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. அது எல்லாருக்கும் நன்மையை தரும். மதமோ ஜாதியோ வச்சுக்கினீங்கன்னா வேற்றுமை உண்டாயிடும். அந்த வேற்றுமையை கலைஞ்சிடுங்க. அதனால தான் சொல்றது, மதம் நல்ல ஒரு பாய் சேர்ந்துப்பான், ஒரு கிறிஸ்டின் சேர்ந்துப்பான், ஒரு இந்து சேர்ந்துக்குன்னு அங்கே சாப்பிட்டாருன்னா மதம் நல்ல எனக்கு வந்துருமா? மதன்றது இல்லாத ஆக்குறாங்க. அதனால தான் சொல்றது, மத நல்லிணக்கன்றதை மறந்துடுங்க, மனித நல்லிணக்கம்னு சொல்லுங்க அப்படின்றது. அப்ப மனித நல்லிணக்கம் போது வேற்றுமை இல்லை, மத நல்லிணக்கம் போது வேற்றுமை வந்துடும். அந்த மத நல்லிணக்கன்றதே தவறான சொல்லுது.
அதனால மதத்தை மறந்துட்டு மனுஷனை நினைக்க கத்துங்க. மனுஷனை நினைச்சிங்கன்னா வேற்றுமை போயிடும். ஆனா இன்னைக்கு மதங்களையும் ஜாதிங்களையும் வச்சுக்கின்னு ஒருத்தனை தாழ்த்தி ஒருத்தனை உயர்த்தி ஒருத்தனை அடிமையா இருந்துக்கின்னு இன்னொருத்தனை அடிமைப்படுத்திக்கின்னு வாழறது மனித பிறவியா? அது மிருகம். ஒரு மிருகத்தை ஒரு மிருகம் அடிமைப்படுத்தி வாழும். மனிதன் சுதந்திரமா வாழக்கூடியவன். அதை அழிச்சு பால் பண்ணிக்கிறானுங்க அந்த மதம்ன்ற பேர்ல. அது இருக்கக்கூடாது. யாரும் உயர்ந்தவன் இல்லை. எவன் செத்தாலும் எந்த மதத்துக்காரன் செத்தாலும் மண்ணு தான் துண்ண போகுது. எந்த மதத்துக்காரன் கடவுள்கிட்ட போக முடியாது. ஏன்னா கடவுள்கிட்ட கடவுள் நினைப்பிலே அவன் வாழலை, மத நினைப்பில் வாழறவன். மத நினைப்பில் வாழறவன்னு கடவுள் வழிபாடே கிடையாது. அதனால மதத்தை மறந்துட்டு கடவுளை நினைக்க கத்துக்கணும். எல்லா மனிதனுக்குள்ள மதத்துல கடவுளே கிடையாது, எல்லா மனிதனுக்குள்ள இருக்குது கடவுள். அதை தேடி எடுக்கிறதுக்கு வழி தெரிஞ்சுக்கணும்.
ஊரும் சதமல்ல உற்றார் சதமல்ல உற்று பெற்ற பேரும் சதமல்ல பெண்டிர் சதமல்ல பிள்ளைங்களும் சீரும் சதமல்ல செல்வமும் சதமல்ல தேசத்திலே யாரும் சதமல்ல நின்றான் சதம் கச்சி ஏகம்பனே.
ஆமாம், அவர் சொல்லிட்டாரு ஈஸியா, நாம சொல்ல முடியுமா?
பட்டினத்தார் கேட்ட கேள்வி.
அவர் சொல்லிட்டார், ஊரும் சதமல்ல, உற்றா சதமல்ல,
ஊரும் சதமல்ல உற்றார் சதமல்ல பேரும் சதம்.
பேரும் சதமல்ல, பெண்டீர் சதமல்ல, எதுவுமே இல்லைப்பா இந்த உலகத்தில். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இது எல்லாத்துக்குள்ள தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். அப்போ நம்ம வந்து அப்படி சொல்லிட்டு போயிடவே முடியாது. அப்படி சொல்லிட்டு போனால் நமக்கு என்ன அர்த்தம்? நம்ம பேர் திருடன்னு அர்த்தம். அதான் ஐயா வந்து கைலாசுக்கு போனாராம். கைலாசு போனோன்னே அங்கே என்ன பண்ணாங்களாம், ஐயா உட்காந்துருந்தாங்கண்ணா. ஏப்பா நீங்களாம் எதுக்குப்பா இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? ஏதாவது நீங்கள் அனுபவிச்சிங்களா? இல்லை யார் மகான்கிட்ட யாராவது வந்தாங்களா? நீங்கள் அதுக்கிட்ட உபயோகம் ஏதாவது பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, எங்கள் ஊரில் நிம்மதியாக வாழ முடியல, கடன் வாங்கிட்டேன், இங்கே வந்து உக்காந்துக்கிறேன், நிம்மதியாக உட்காந்துக்கிறேன். அப்போது அந்த மாதிரி போனால் பிரயோஜனமே கிடையாது. இங்கே இருந்துக்கினே நான் அது வேணாப்பான்னு சொல்லணும். எப்படி? தாமரை இலையில தண்ணி இருக்கிற மாதிரி, தண்ணிக்குள்ளே தான் தாமரை இருக்குது. ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குதானா? சம்மந்தமே இல்லை. புளிய மரத்தை கூட தான் ஓடுகுது, காயாக இருக்கும்போது ரெண்டும் ஒட்டி இருக்குது. ஆனால் பழுத்தா நீ வேற நான் வேற ஆழுது. அப்போ அந்த நிலை வர வரைக்கும் இந்த இடத்துல இருக்கணும். அந்த நிலையை நானாக உணரணும். ஐயா சொன்னாருன்னு வந்துச்சுன்னா ரொம்ப நாளைக்கு அதில் நிற்க முடியாது. ஐயா சொன்னோன்னு நமக்கு ஒரு அறிவு வருது. சாவு வீட்டுக்கு போனோடனே என்னடா வாழ்க்கை இது, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? இவர் எவ்வளோ ஆட்டம் ஆடினா தெரியுமா? இவர் எவ்வளோ பணம் சேர்த்து வச்சிருந்தாரு தெரியுமா? அதையெல்லாம் போட்டுட்டு பாருங்க, ஊருக்கு வெளியே வீட்டுக்கு வெளியே போட்டாங்க. இது ஒரு வாழ்க்கைடா, இனிமேல் நான் இந்த வாழ்க்கையை வாழ மாட்டேன் அப்படின்னு நமக்கு ஒரு ஞானம் வரும். அது எது வரைக்கும் வரும்? தலையில தண்ணி ஊத்துற வரைக்கும் வரும். குளிச்சு முடிச்ச உடனே அந்த நினைவு அப்படியே போயிடும். திருப்பி நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி ஆயிடுவேன்.
ஏன்? அது ஒரு சாவு, ஒரு பணத்தை பார்த்த உடனே வந்த ஞானம். அந்த பணத்தை விட நான் தூரம் வந்தவொடனே அந்த ஞானம் அப்படியே போயிடுச்சு. அந்த மாதிரி ஞானம் நமக்கு வந்தால் இங்கே நிற்க மாட்டோம். அந்த ஞானம் எப்படி வரணும்? எனக்குள்ள நானே தோண்டி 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 கேள்வி மேலே கேள்வி கேட்கணும். அப்படி வரணும். அதான் ஞானம். சுயமாக வரணும் ஞானம். கேள்வி ஞானத்தால் வரக்கூடாது. வர வந்தால் அதுக்கு அர்த்தமே கிடையாது. அதனால தான் இங்கே என்ன சொல்லுவாங்க, சித்தர் பாடல் படிக்க சொல்லுவாங்க. ஐயா நம்ம பாட்டு படி தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு யாருன்னா விளக்க உரை எழுதுனாங்கன்னா அதை படிக்காத. ஏன் அப்படி படிக்காத அப்படின்னாருன்னா, அதுக்கு விளக்க எழுதினவருக்கு அவருக்கு எவ்வளோ அறிவு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் எழுதியிருப்பாரு. அதனால உனக்கு பயன் தரும்னா அது அவரோட அறிவாயிடும். உன் அறிவை கொண்டு நீ பேசணும். அப்போ பாடம் பண்ணு, சித்தர் பாட்டை படி, உனக்கு எவ்வளோ எட்டுதோ அவ்வளோ தூரம் பேசு போதும். உன் நிலை உயர உயர அதிலிருந்து 1000 விஷயம் உனக்கு புரிய வரும். நீ ஊர் சொன்னதை கேட்டனா இன்னைக்கு ஒன்று சொல்லுவ, நாளைக்கு அதே விஷயத்தை இன்னொருத்தர் முன்னாடி சொல்லியிருப்பாரு. நீ மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி ஆகிடும். அதுக்கு பேர் ஞானமே இல்லை. ஐயா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரோ சமாதி ஆகிறதுக்கு முன்னால் வரைக்கும் அதை தான் பேசினார். ஏன்? அது அவர் பேசுகிற ஞானம், அவர் சுயமாக உணர்ந்து பேசின வித்தை. அதனால என்னாச்சு, அவர் ஒரு முடிவு பண்ணாருன்னா அதுலேருந்து மாறினதே இல்லை. ஏன்? அது சுயமாக வந்தது. நாம கூட எப்படி இருக்கணும்? சுயமாக எனக்குள்ள நான் தோண்டி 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 எடுக்கணும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? பக்கத்தில் ஒன்று டிஸ்கஸ் பண்ணவே கூடாது. எப்பா இது என்னப்பா இது நம்ம கேட்கவே வேணாம், பாடம் வேணாம், அதை பற்றி சிந்தி. உனக்குள்ள ஒன்று ஊத்து உருவாகும், அதில் வந்தாதான் அதுக்கு பேர் தான் ஞானம். ஏன்? அது உன் உழைப்பால் வந்தது. புரியுதுங்களா? அப்போ பாடம் பண்ணணும், எல்லா பாடல்களும் படிக்கணும். நான் மட்டும்தான் சிந்திக்கணும், இன்னொருத்தர் சிந்தனை எனக்கு வேண்டாம். புரியுதுங்களா? அதுதான். அப்படி வந்தாதான் இந்த நிலையை எட்ட முடியும். எது எந்த நிலையா? ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்றும் பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டீர் சதமல்ல, பிள்ளைகளும் சதமல்ல, சீரும் சதமல்ல, செல்வமும் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின் தாள் சதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்குவம் நமக்கு எப்போ வரும்? நான் எனக்குள்ள கேள்வி மேலே கேள்வி வந்து அதனால வர ஒரு ஞானம் வந்து பாருங்க, அப்போ சொல்லணும். பட்டினத்தார் பாட்டை படிச்சுட்டு சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? அதுக்காக தான் சொல்லி வச்சுக்கிறாரு. ஏன் அவருக்கு எப்படி வந்தது ஞானம்? அவருக்கு எப்படி சாமி வந்தது ஞானம்? எங்கன்னா போய் உபதேசம் வாங்கினாரா? வாங்கல. எப்படி வந்து ஞானம்? அவர் பிறவி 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 பிறவியா வந்தார், முடிக்கல. அப்போ அவர் ஒரு பிள்ளை வரும், ஒரே ஒரு நெருப்பு தான். இவர் எரிய தயாராக இருந்தார், எண்ணெய் ஊற்றிட்டாரு, திரியும் தயாராக இருக்குது, நெருப்பு மட்டும்தான் வேணும். இறைவன் பார்க்குறான், இவன் எல்லாமே தயாராகுதப்பா, ஆனால் எரியாம இருக்கிறான். எரிஞ்சாதானே விளக்கு, இல்லைன்னா அதுக்கு பேர் என்னது? அது விளக்கம் ஒன்று தான், இருட்டு இல்லாத இருக்கும். அதனால புரோஜனம் பண்ணால் புரோஜனமே இல்லாது. அப்போ எரிஞ்சாதான் புரோஜனம். அப்போ என்ன பண்ணணும்? இறைவன் என்ன பண்ணுறான்? பிள்ளை வடிவத்தை அனுப்புகிறான். அப்போ என்ன பண்ண, இவருக்கு பிள்ளையை கொடுக்கல, இவருக்கு பிள்ளையை கொடுத்துருந்தா அந்த நிலைமைக்கு வந்துருக்க மாட்டார். முதல்ல வம்சத்தை அழி. அதனால தான் என்ன பண்ண, சிவன் சொத்து குலநாசன்வான்.
நாம சிவன் சொத்து ஆகிட்டோம்னா நம்ம குலம் நாசமாயிடும். அந்த குலம் எப்படின்னா புல்லெல்லாம் நாசமாயிடும், புல்ல நாசமாக மாட்டான். நமக்கு அப்புறம் ஒரு பிறவின்றதே வராது. ஏன் நான் தான் கருவில் போக போகிறது இல்லையே, நான் இன்னொரு கருவில் போனாதான் என் வம்சம் விருத்தி ஆகும். நான் கருவில் போகலன்னா இது குலம் நாசம், இதுக்கப்புறம் இந்த வித்து முளைக்காத வித்தாயிடும். அப்போ குலம் இப்படி தான் நாசமாகும். அப்போ இறைவன் பார்க்குறான், இது எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இதுக்கு ஒரு ஞானம் வரணும், ஒரு பக்கம் வரணும். முதல்ல என்ன பண்ணுறான், வாரிசை கட் பண்ணுறான். அப்போ பிள்ளையை தேடி கோயில் கோயிலாக போகிறாரு. எப்பா எனக்கு பிள்ளை கொடுப்பா, எல்லாமே கொடுத்துட்டேன், செல்வம் இருங்க. யார் ராஜா கூட பெரிய செல்வம் இவரு, ராஜாவே இல்லைன்னா கேட்டு வாங்கி போகிற அளவுக்கு இருந்த செல்வம். ஆனால் என்ன சொல்ல, மழலை செல்வம் இல்லை அப்படின்னு கோயில் கோயிலாக போய் போகிறாரு. போகிறவருக்கு அப்புறமா வேற ஒருத்தர் மூலியமாக குழந்தை கொடுக்குறாரு. அந்த குழந்தைய ஒரு என்ன பண்ணுறாரு, தான் குழந்தை மாதிரியே ஊட்டி வளர்த்து ஒரு ஆளாக்குறாரு. அந்த குழந்தை என்ன பண்ணுது, போய் செல்வத்தெல்லாம் எத்தனை வாடான்னா ஒரு சாணி உடனே வரட்டியமாக எடுத்து வந்தது. ஒரு வந்தது கோவம், ஏன் இவர் கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வம், புள்ள என்ன பண்ண இவ்வளோ பெரிய மக்கா ஆயிடுச்சேன்னு அவருக்கு ஒரு ஆதங்கம். இந்த புள்ளைய நான் கேட்டேன் உங்ககிட்ட, யாரு இறைவன்கிட்ட கேட்டதை, இப்படி ஒரு மக்க புள்ளைய கொடுத்துட்டேன்னு என்ன பண்ணுறாரு, கோவம் வந்து என்ன பண்றாரு, அந்த புள்ளை எது சாணி கொண்டு வந்து வேகமாக அடிக்கிறாரு. அடிச்சா அது உணவு மேலதான் சாணியே உள்ள ரத்தனமா இருக்கு. அவன் வரி கட்டாம எடுத்து வந்துக்கிறான், புரியுதுங்களா? அப்போ வீட்டுக்கு ஓடியாரு. எங்க என் புள்ளைன்னு கேட்குறாரு. எப்பா நீ வந்தா கொடுக்க சொல்லி ஒரு ஓலை ஒன்று குடிச்சு வச்சுட்டு போயிட்டாருப்பா உன் புள்ள, எங்கே போனான்னு தெரியல, வெளியே போயிட்டு வரேன்ட்டு போனான். ஆனால் என்ன ஓலமா கொடுத்தான் அவன் அப்படின்னு, அவன் கொடுத்ததே எனக்கு பத்தலை, இது வேற இன்னொன்று வர கொடுத்துறானா, எங்கே அந்த ஓலை அப்படின்னு என்ன பண்ண, அந்த ஓலை எடுத்து படிக்கிறாரு. காதற்ற ஊசியும் வாராதுக்கான் கடை வடிக்கேன்னுது. எந்த நெருப்புக்காக அவர் காத்திருந்தாரு? இந்த நெருப்புக்காக. என்னடா வாழ்க்கை இது, புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு கேட்டேன், கடைசியில் அந்த புள்ள பிறக்கிறது ஒன்று தான் வேணான்றது ஒன்று தான் அந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டேன். எது கொண்டு வந்தது? என் அறியாம. அப்போ அவருக்கு தெளிவாக புரிஞ்சிச்சு, எப்பா எதுவுமே சதம் இல்லைப்பா, தூக்கி போட்டார். அந்த ஒளி வந்த உடனே இவர்கிட்ட இந்த இருளெல்லாம் போச்சு. அந்த ஒரு நேரத்துக்காக தான் இறைவனும் காத்துனுக்கிறான். நாம கூட அந்த பக்குவத்துக்கு தயாராகிட்டோம்னா இறைவன் அந்த ஒளி ஏற்படுத்தக்கூடிய ஒரு வடிவத்துல தானாவே வந்துடுவான். மாணிக்கவாசகர் வந்த மாதிரி மாணிக்கவாசகர் தயாராகிட்டாரு, ஆனா குரு வரல. குரு வந்தா தானே அந்த விளக்கு எரியும், அதானே சாமி? நாமெல்லாம் என்ன பண்ணியிருந்தான், நம்மள மாதிரி நம்ம இந்த குரு ஐயாவை பிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்போம், பல இடங்களுக்கு போயிருப்போம். அந்த நிலை எப்படியா, குருட்டினை நீக்கும் குருவினை, குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். நம்ம நிலைமை அப்படிதான் இருந்ததுதான். யார் நம்மளோட குருட்டுத்தன்மை நீக்க முடியாத ஒரு குருவா தேடி தேடி அலைஞ்சோம். நம்மளோட அறியாமை போதாத காலத்தினால குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார். யார் நமக்கு ஒளியை கொடுப்பாங்களோ அந்த குரு பக்கமே நம்ம திருப்பி தலை வச்சு படுக்காமல் இருந்தோம். ஆனால் இறைவன் என்ன பண்ணுறான், நம்ம ஒரு பக்கம் வந்துச்சு, இது இன்னார்கிட்ட போய் சேர்ந்தாதான் இது விளக்கு ஏரியான்னு நம்மளை தள்ளி வச்சிருக்கான்.
புரியுதுங்களா? நமக்கு பக்குவம் வந்தால் தான் குரு வருவார். நமக்கு பக்குவம் வராத காலத்தில் குரு வரமாட்டார். மாணிக்க வாசகர் வந்த மாதிரி. அப்போ நாம கூட ஒரு மாணிக்க வாசகர் மாதிரி தான். மாணிக்க வாசகர் நினச்சிக்காதீங்க, மாணிக்க வாசகர் மாதிரி தான். அந்த பக்குவம் வந்ததுனால தான் நமக்கு இப்படிப்பட்ட குருவை காட்டி கொடுத்தான் இறைவன். அப்போ நம்ம வந்துட்டோம். அப்போ நம்ம எந்த இடத்துல வந்திருக்கோம், எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம தலைமையில கொடுத்துருக்காங்க, அந்த பக்குவத்தில் நிற்க படைக்கணும். இதை அனாவசியமாக விட்டுடாதீங்க. புரியுதுங்களா? அந்த நிலையில நின்னோம்னா இந்த ஞானம் வந்துடும். சரிங்களா?
ஐயா, மூன்றாவது கண் என்பது ஆன்மாவின் புலன்களான நம்ம மனசை ஏன் வச்சாரு, புலன்களை ஏன் வச்சாரு?
ம். மூன்றாவது கண்ணுன்னு ஒன்று இருக்காமா? மூன்றாவது ஒரு கண்ணு இருக்கா சாமி? யார் பார்த்துக்கிறது?
ஞானிகள். ஞானிகள்.
ஞானிகள். அப்போ அவர் தானே சொல்லணும், நம்ம ஏன் சொல்லணும்? நாம சொல்லக்கூடாது, ஏன்னா நம்ம பார்க்கல. ரெண்டு கண்ணு இருக்குது. அது வந்து எந்த கண்ணு? ஊர் உலகத்தை பார்க்கக்கூடிய வடிவத்தில் இறைவன் கொடுத்துருக்கான். மூணாவது கண்ணுன்னு சிவனுக்கு மட்டும்தான் காட்டியிருக்காங்க, வேற யாருக்கும் காட்டல. அதனால தான் என்ன பண்ணிட்டாங்க, இந்த வெட்டாத சக்கரத்தை அவங்க பின்னாடி காமிச்சாங்க. பின்னாடி எல்லா சாமி சிலையிலையும் பின்னாடி காட்டியிருப்பாங்க. ஒரு சக்கரம் சுற்றின்னு இருக்கும், அப்படியே ஒளி இருக்கும். தலைக்கு மேலே நிற்க வைக்க முடியாது, அதனால பின்னாடி படம் போட்டு காமிச்சிருப்பாங்க. எந்த சக்கரம் அது? வெட்டாத சக்கரம். வெட்டாத சக்கரம். அந்த வெட்டாத சக்கரத்துக்கு போனாதான்
மூன்றாவது கண்
இந்த கண்ணு வரும். இந்த கண்ணு வந்து பார்க்கக்கூடிய கண்ணா இருக்காது, பார்க்கக்கூடிய யாரும் பார்க்க முடியாது. ஆனால் எனக்கு மட்டுமே அது காட்சி கொடுக்கும். எப்போ கொடுக்கும்?
உள்ளுக்குள்ள.
நான் உள்ளுக்குள்ள பயணம் பண்ணணும். எள்ளுக்குள்ள எண்ணெய் மாதிரி மேலே பார்த்தா நான் எள்ளு மாதிரி இருப்பேன், உள்ளுக்கிற எண்ணெய் தெரியாது. அது எப்போ தெரியும்? செக்குல போட்டு ஆட்டும் போது தான் உள்ளுக்கிற எண்ணெயே நமக்கு தெரியும். புரியுதா சாமி? கரும்புல சாறு இது யாராவது தெரியுமா? ஆலையில் விடும்போது தான் தெரியும். சக்கை தனியாக போவோம், சாறு தனியாக வரும். அந்த மாதிரி நான் ஒரு நிலைக்கு போகும்போது தான் அந்த பார்வை நமக்கு கிடையும். அது எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த புருவ மத்தி பார்வையான பார்வை கிடையாது. அதை அனுபவிக்கும் போது மட்டும்தான் அதை உணர முடியும். அன்றைக்கி எப்படி தெரியும்னா, அதோட வேகம் எப்படி இருக்குன்னா, காலம் தேசம் எல்லாத்தையும் கடந்துடும். அதோட வேகம் எப்படி இருக்கும்? புரியுதுங்களா? அது சொல்லி காட்டை உணர்த்த முடியாத ஒரு நிலை. அதுதான் அந்த மூன்றாவது கண்ணுன்னு சொல்றது. அது நம்ம சொல்லியும் காட்ட முடியாது, உணர்த்தவும் முடியாது. ஆனால் பாடத்தின் மூலியமா உணர முடியும். புரியுதுங்களா? நம்ம சாப்பிட்டோம், சுவையை யாராவது சொல்ல முடியுமா? காலைல பொங்கல் சாப்பிட்டீங்களா சாமி? என்ன சாப்பிட்டீங்க? பொங்கல் சாப்பிட்டீங்க. சொல்லுங்க, அது பொங்கல் எப்படி எப்படி இருந்து சொல்லுங்க. சாப்பிட்ட பொருளையே நம்மளால, நான் தான் சாப்பிட்டேன், எல்லாமே மனசு பார்க்குது, புலன்கள் பார்க்குது, நான் சுவைச்சேன், எனக்கும் தெரியுது, ஆனால் திருப்பி சொல்லவே முடியல. அப்போ இதெல்லாம் இல்லாத ஒரு நிலையில தான் நமக்கு அனுபவமே வருது. அப்போ யார் பார்க்குறது, யார் சொல்றது?
நாமும் நமக்குள்ளே
அதை நான் மட்டும்தான் உணர முடியும், நான் மட்டும்தான் பார்க்க முடியும், யாருக்கும் சொல்லவே முடியாது. ஆனால் தான் இப்போ தெரிஞ்சு உங்களுக்கு சொல்கிறோம், தயவு செஞ்சு பக்கத்தில் யாருக்கும் பேசிக்காதீங்க, உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணிக்காதீங்க. பண்ணிங்கன்னா என்ன ஆகுன்னா திரும்பவும் அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காம போயிடும். புரியுதுங்களா? இது வந்து ஏதோ ஜாதகம் சொல்கிற மாதிரி இல்லை. இது எப்போ சொன்னா பழிக்காமல் போயிடுமோ அப்படின்னா அதுதான் உண்மை. நான் ஒரு விஷயத்த பக்கத்தில் யாருன்னா குருவை தவிர வேற யாருக்காவது பழி சொன்னேன்னா அந்த விஷயம் திரும்ப நம்ம வாழ்க்கையில் வராது, திரும்ப நடக்காது. அதுக்கு தான் சொல்கிறேன், படித்து படித்து அனுபவங்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணிக்காதீங்க, யாருக்கும் சொல்லாதீங்க. ஏன்னா திரும்பவும் அந்த நிலை உங்களுக்கு எட்டி பிடிக்கிறது படாத பாடு பட வேண்டியது இருக்கும். புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு யாரும் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் நிலை நீங்களும் குருவு மட்டும்தான், வேறு யாருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. சரிங்களா? அப்போ இதெல்லாம் எங்கே நடக்கும்? எல்லாம் இல்லாத ஒரு இடத்துல ஒன்று நடக்கும். அதனால தான் ஜீரோ போட்டுருவாங்க. இறைவன் எப்படி இருக்கான்னா ஒரு வட்ட வடிவில் காட்டுவாங்க. அதுக்கு எப்படி இருக்கும்? தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை, ஆனால் செயல் உள்ளே இருக்குது. இறைவன் தோற்றமும் இல்லை. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ஆணாகி பெண்ணாகி அழியாகி மானாகி நின்றான். எப்படி நின்னானா அவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அழியும் இல்லைப்பா. அப்புறம் எப்படி பாருங்க, இதெல்லாம் கடந்து நிற்கிறான் இறைவன். அப்போ இப்படிலாம் கடந்து நிற்கிறோன்னு நான் எப்படி உணருது? அப்போ நானும் கடந்தாதான் உணர முடியும். நான் நானாக இருக்கிறது இதை உணரவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ இந்த மூன்றாவது கண்ணெல்லாம் எப்போ வரணும்னா நான் அதை கடந்தாதான் உணர முடியும். இது சொல்லி காட்ட முடியாது. இங்கே தான் இருக்குது உணர்த்தவும் முடியாது. நடக்கிற நேரத்தில் கரெக்டாக காலம் வந்துடும். சரிங்களா?